இலங்கையில வந்து ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் அனுரகுமார திசாநாயக்க இல்லையா? இப்போ வந்து அவர் தான் ஜனாதிபதியா இருக்கிறாரு. பலராலும் பேசப்படக்கூடிய ஒரு ஜனாதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம்.
பலராலும் பேசப்படக்கூடிய ஜனாதிபதி. அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்புகிற ஜனாதிபதி, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மாதிரி அப்படி சொல்லலாம் இல்லையா?
மக்கள் செல்வன் மாதிரி. ஆமா ஆமா, கண்டிப்பா.
இதே நேரத்தை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஜனாதிபதிகள் நம்ம நாட்டை வந்து ஆண்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்காத வரவேற்பு நம்ம அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு.
அனுரகுமார திசாநாயக்கு
இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம்.
பார்க்க போறோம். நிறைய காரணங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இல்லையா, நிறைய ஜனாதிபதிகள் வந்து நம்ம நாட்டுல வந்து ஜனாதிபதிகளாக இருந்திருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ஜனாதிபதிகள் ஆட்சி செஞ்சிருந்தாலுமே கூட இப்போ 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கு அப்புறமா அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செஞ்சு ஜனாதிபதியாக இப்போ வந்து இருக்கிறாரு இலங்கையை பொறுத்தவரையில. அப்படி இருக்கும்போது இவருக்கு இலங்கையிலையும் சரி சர்வதேச ரீதியிலுமே வந்து ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய காரணங்கள் சொல்லலாம். அவருடைய எளிமையான தோற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். சகஜமா எல்லோருடையும் இப்போ நாங்க இருக்கிற இடத்துல அவர் வந்து நிப்பாரு அப்படின்னா அவரோட ஜனாதிபதியா அப்படின்னு சொல்லி நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய வகையில தான் அவருடைய அந்த எளிமையான விஷயங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரியே மக்கள் கூட அவர் பழகுற விதங்களா இருக்கட்டும், அவரை இப்ப மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள ஒருத்தர் வந்து இப்ப ஜனாதிபதியா இருக்காரு அப்படின்ற எண்ணத்தோட தான் மக்கள் வந்து அவரை பாக்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அது அவருடைய பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லணும். இதுக்கு முன்னாடி ஜனாதிபதிகளை வந்து நெருங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
கஷ்டமா இருக்கும்.
ஆனா இப்ப இருக்க ஜனாதிபதியை பாத்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து மக்களோட எங்க எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலுமே போட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்களோட சகஜமா பேசுறதா இருக்கட்டும், இது வந்து இலங்கை மக்களுக்கு ஒரு புதுமையான விஷயம் தானே.
ம் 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 பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா இப்போ ஒரு ஜனாதிபதி அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களோட பாதுகாப்பு அப்படின்றது கண்டிப்பா இருந்தாகணும். சோ அப்படி இருக்கும்போது பல பாதுகாப்புக்கு மத்தியில ஜனாதிபதியை பாக்குறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனா இவருக்கு பாதுகாப்பு அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா மக்களை விட நமக்கு என்ன பாதுகாப்பு இருந்துற போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரோட்ல எல்லாம் சர்வசாதாரணமா நடந்து போறாரு. எங்கேயாவது ஒரு மீட்டிங்னு சொல்லி ஏதாவது ஒரு ஊருக்கு போறாரு அப்படின்னா அங்க வந்து ரோட்ல வந்து ரெண்டு ஆர்மி வந்து பின்னாடி வருவாங்களா இருக்கும், முன்னாடி ஒரு ரெண்டு பேர் போவாங்களா இருக்கும். சகஜமா வந்து ரோட்ல வந்து நடந்து போகக்கூடிய காட்சிகள், அங்க மக்கள் வந்து அவரை நின்று பார்க்கும்போது கூட சிரிச்சிட்டு பேசிட்டு கடந்து போகக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப எளிமையா இருக்காருல்ல இந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன வீடியோ வந்து நானும் பார்த்திருந்தேன். அவர் வந்து வாக்கிங் போவாரு.
ஆமா
அப்போ மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, அப்ப அதுக்கு வந்து பதில் சொல்லிட்டு அப்படியே போறாரு. ஸோ இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பக்கத்து வீட்டு அங்கிள் வந்து வாக்கிங் போகும்போது நம்ம வந்து அங்கிள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பதில் சொல்லிட்டு போவார் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஸோ அதே மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. இதே நேரத்தில் பாத்தீங்கன்னா மக்கள் இவரை வந்து விரும்புறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு வினோதினி.
ம்
இது வரைக்கும் அந்த நம்ம நாட்டை வந்து ஆட்சி செய்தாங்க இல்லையா, அவங்க வந்து அரச குடும்பத்துல அந்த பரம்பரை பரம்பரையா வந்திருப்பாங்க.
ம் ஆமா, பரம்பரை பரம்பரையாக. ம்
ஆனா இவர் பாத்தீங்கன்னா பின்புலத்துல எந்த அரசியல் ஃபேமிலியுமே இல்லாம வந்தவர் இல்லையா?
ம் ம்
ஸோ இது கூட மக்களுக்கு அவரை வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும்.
ஒரு காரணமா. ஆமா. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நேற்றைய தினமும் நேற்று முன்தினமும் ஒரு வீடியோ வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்கிறாரு, கம்பல பிரதேசத்துல வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, அங்க போயிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவருடைய கையை பிடிச்சிட்டு பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி எங்களுடைய ஊருக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதி வந்து எங்களை பார்த்ததே கிடையாது, நீங்க தான் முதல் முதல்ல எங்களுடைய ஊருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பெண் வந்து ரொம்பவுமே அவருடைய கையை பிடிச்சிட்டு அந்த விஷயத்த சொல்றாங்க. அதை பார்க்கும்போது அவருக்கு அந்த ஃபீல் எப்படி இருந்திருக்கும், நம்ம நாட்டுல எல்லா மக்களும் நம்மளை விரும்புறாங்கல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவும் நேற்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
நம்ம அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி வந்து ஒரு இடத்துக்கு வந்து போறாரு.
ஆமா.
போகும்போது ரோட்ல வந்து மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இருக்கும்போது வண்டியை நிறுத்தி அவங்களோட பேசுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து செய்யறாரு.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி இருக்க ஜனாதிபதிகள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு அதிகமா இருக்கும், நடுவுல எங்கேயுமே நிற்க மாட்டாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து போயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா இவர் அவங்களுக்காக இருக்கிற மக்களை வந்து நின்று நிதானமா பார்த்து பேசிட்டு போறாரு இல்லையா, அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
போயிருவாங்க. ம். ம். கடவுள்.
ஸோ அந்த மனசு வந்து அவருக்கு இருக்கு.
ஆமா,
அதனாலதான் அவர் வந்து தனித்துவமாக விளங்குறாரு.
விளங்குறாரு. இதுல இன்னொரு விஷயம், நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில அந்த வீடியோல வந்து ஒரு மனு வந்து கொடுக்குறாங்க. அந்த மனு அவர் வந்து காரை நிறுத்தி ஸ்லோ பண்ணிட்டு வாங்கிட்டு போறாரு. ஏன்னா பாதுகாப்பு நிமித்தம் காரணமாக இடையில நிறுத்த முடியாது, ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா. சோ அப்படி இருக்கும்போது அதை நிறுத்தி வாங்கிட்டு போறாரு. அதை கடந்தே போயிருக்கலாம், ஆனா அவங்க அப்படி பண்ணல. சோ இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்கும்போது உண்மையாலுமே மக்களோட அந்த நெருங்கி பழகக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த சின்ன பசங்களோட பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பழகக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவங்க வந்து செல்ஃபி எடுப்பாங்க, போட்டோஸ் கொடுக்குறாங்க, அவங்களோட நின்று பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே ஒரு புதுமையான விஷயமாக இருக்கு. இப்படிப்பட்ட ஜனாதிபதி இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்ததில்ல, ஆனா ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லக்கூடிய வகையில தான் இவருடைய நடத்தை இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி தான் சின்ன பசங்க கூட வந்து அவர் அழகா பேசுறாரு, நிறைய நல்லா பேசுறாரு, எல்லாமே பண்றாரு.
ம். ம்.
இதே மாதிரி நான் ஒன்று சொல்லி ஆகணும், அண்மையில ஒரு விழா ஒன்று நடந்துச்சு. அதுல வந்து சின்ன பசங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு, சர்டிபிகேட் அப்படியெல்லாம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா சின்ன பசங்களோட முட்டி போட்டு இருந்து அவங்க உயரத்துக்கு ஈக்குவலா இருந்து போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துருப்பாரு.
ஆமா. ம். ம். உட்காந்து. ஆமா. ம்.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா மற்ற ஜனாதிபதிகள் இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாது.
ம்.
சில ஜனாதிபதிகள் இருக்காங்க, அவங்க வந்து கதிரையில இருப்பாங்க, உங்களுக்கு போட்டோ எடுக்கணுமா அவங்களுக்கு பின்னாடி போயிட்டு நம்ம தான் நின்னுக்கணும்.
ம். பின்னாடி. ஆமா. ஆமாமா.
அவங்க வந்து முட்டி போட்டு அது வரைக்கும் நான் பார்த்ததில்லை.
ம்.
ஸோ இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பூரிப்பா இருந்துச்சு, அட இப்படி கூட ஒரு மனுஷர் வந்து எளிமையா இருக்க முடியுமா?
ஆமா.
ஏன்னா அவருடைய பவருக்கு அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா.
இருக்க முடியுமா? ம்.
ஸோ அவர் வந்து நின்றுக்கிட்டே கொடுத்துருக்கலாம்.
ம்.
பட் அவர் வந்து முட்டி போட்டு கொடுத்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா அப்பவும் பேசப்பட்டது.
பேசப்பட்டது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இலங்கையை பொறுத்தவரையில அண்மையில வந்து இந்த தித்வா சூறாவளி காரணமாக பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களை வந்து உதவி செய்யறது, அதாவது நேரடியாக போயிட்டு சில இடங்கள்ல போய் மக்களை சந்திச்சதாக இருக்கட்டும், அவங்களோட பேசக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்பவுமே நீங்க சொன்ன மாதிரி இப்படி ஒரு ஜனாதிபதி இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதை பார்க்கும்போது நீங்க யோசிக்கலாம், ஜனாதிபதி தானே, அவர் வந்து போய் பார்த்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இருந்தாலும் ஒரு ஜனாதிபதி இவ்வளவு ஒரு எளிமையான தோற்றத்தோட ரொம்ப எளிமையா மக்களோட சகஜமாக பழகக்கூடிய ஒரு ஜனாதிபதி நாங்க அதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. சோ அண்மை காலங்கள்ல அவருடைய வீடியோஸை பார்க்கும்போது மக்கள் வந்து அதிகமா அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்றாங்க. எதனால அப்படின்னா ஒரு ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு அரசியல் பின்புலமும் கிடையாது. அவருடைய பரம்பரை பரம்பரையாக அரசியல் யாரும் பண்ணதும் கிடையாது. இவர் தான் வந்து முதல் முதல்ல அந்த கட்சியில இருந்து ஜனாதிபதியாக முதல்ல சொல்லணும் அப்படின்னா அந்த கட்சியில இருந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. சோ அப்படி இருக்கும்போது அனுரகுமார திசாநாயக்க வந்து மக்கள் நாயகனாகவும் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ஜனாதிபதியாகவும் மாறி இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய இந்த மாதிரியான வீடியோக்கள் டெய்லியுமே வந்துகிட்டு இருக்கு. ஒரு இடத்துக்கு போறதும் மக்களை சந்திக்கிறதும் அவங்க வந்து அவருடைய கையை பிடிச்சிட்டு அழுகிறதும் அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அவருக்கு இதை விட வேற என்ன வேணும், மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாருப்பா அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அந்த தித்வா புயல் அந்த இடத்துல வந்து அந்த பகுதிகளை போய் பார்த்தாருன்னு சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு நிவாரண தொகைகள் இருக்கு இல்லையா?
ம் ம்
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்மையில நானும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தது.
ம்
அவர் வந்து ஒரு இடத்துக்கு போவாரு, அவருடைய சொந்த ஊருக்கு போவாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்ப அவருடைய நண்பர் வந்து கூட்டத்துல ஒருத்தரா வந்து இருப்பார்.
ஆமா ஆமா ஆமா
எனக்கு அப்படியே அந்த குசேலன் படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு.
அது மாதிரி இருக்கும்.
அப்படியே அவர் வந்து கார்ல போவாரு, வண்டியை நிறுத்திட்டு கூப்பிட்டு பேசிட்டு போவார்.
பேசிட்டு போவாரு, பேரை சொல்லி கூப்பிடுவாரு. ம்
ஆனா இதே நம்மள எத்தனை பேர் அப்படி செய்வோம்னு தெரியாது இல்லையா? இப்ப என்னுடைய நண்பர்கள் வந்து சில பேர் பார்த்தா பார்க்காத மாதிரி போயிடுவோம் அப்படின்னு மூஞ்சியை திருப்பிட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
பட் அவர் வந்து இலங்கையிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருந்துட்டு தன்னுடைய நண்பரோட பேசுறது வந்து பெரிய விஷயம் இல்லையா?
இருக்கக்கூடிய ஆமா ஆமா அதுவும் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரை சரியா அடையாளம் கண்டு பேசுறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோல பார்க்கும்போது இன்னொரு விஷயமும் தோன்றினது. பொதுவா நம்ம வாழ்க்கையில கூட நிறைய பேர் இருப்பாங்க, ரொம்ப கொஞ்சம் காசு வந்த உடனே நிறைய பேரை மறந்து போயிருவாங்க, ஃப்ரெண்ட்ஸை மறந்துடுவாங்க, தெரிஞ்சவங்களை மறந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவர் ரொம்ப பெரிய ஒரு இடத்துல இருக்கிறாரு, இருந்தாலும் கூட தன்னுடைய நண்பரை தனக்கு அடையாளம் கண்டு கூப்பிட்டு பேசக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமான மனுஷனா இருக்காருல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோ ஜனாதிபதி இந்த அதாவது அனுரகுமார திசாநாயக்க இவரை பத்தி பேசணும் அப்படின்னா பேசிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் நிறைய காணொலிகள் மூலமாக அவருடைய விஷயங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. சோ இதை பார்க்கும்போது நமக்குமே ரொம்ப பூரிப்பா இருக்கு, இப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதி நமக்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி. சோ உங்களுக்கும் இந்த மாதிரி அனுரகுமார திசாநாயக்க அவரை பத்தின ஏதாவது அபிப்பிராயம் கண்டிப்பா இருக்கும். சோ அந்த மாதிரியான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்ற அதே நேரம் இந்த விஷயத்த உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.